ஏதோ இந்த யூடியூப் மூலமாக நிறைய வீடியோஸ் வந்து அம்மா கூட பேசினது அதெல்லாம் நான் போட்டு வச்சுருக்கிறதுனால அப்பப்போ எனக்கு தூக்கம் வராதப்பெல்லாம் நான் அதை போட்டு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அம்மாவை நினச்சி நான் அழுதுகிட்டு இருக்கேன். ஒருவேளை இந்த பிளாட்ஃபார்மே இல்லைன்னா இதெல்லாம் இந்த மெமரிஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு ஒரு அவகாசம் வந்து கிடைக்காம போயிருக்கும். அதனால் அதை நினச்சி நான் வந்து சந்தோஷப்படுறேன். இதெல்லாம் தாண்டி நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த வந்து சொல்ல விரும்புகிறேன். எங்கள் அம்மாவுக்கு நான் செஞ்ச அளவுக்கு நாளைக்கு எனக்கு யார் செய்ய போகிறாங்கன்றது தெரியல. இந்த மாதிரி எத்தனையோ பேர் வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு விதத்தில் அம்மாவுக்கு வந்து எல்லாமே நல்ல விதமாக வந்து முடிஞ்சிடுச்சு. ஸோ செத்ததுக்கப்புறம் கூட நமக்கு யார் செய்ய போகிறாங்கன்ற கேள்வி வந்து அந்த கேள்வியை சுமந்துக்கிட்டு இருக்க யாருமே பார்த்தீங்கன்னா நிம்மதியாக வாழ முடியாதுங்க. ஏன்னா நம்ம செத்ததுக்கப்புறம் யாருக்கு என்ன நம்ம வந்து கொடுத்துட்டு போக போகிறோம், நம்ம வந்து கடனை வாங்கி வைக்கலை, நம்ம சொத்து சுகத்தை வந்து யாருக்கு எழுதி வச்சுட்டு போக போகிறோம் அன்ற கேள்வியோட எத்தனை பேர் வாழ்கிறாங்கன்னு தெரியல. அந்த லிஸ்ட்டில் நானும் வந்து இருக்கேன். முக்கியமாக இந்த பிரேதமாக வந்து அலைவாங்க அந்த மாதிரியெல்லாம் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஸோ கடவுள்னு ஒன்று இருக்குன்னு நம்பினா இந்த மாதிரி விஷயமெல்லாம் கூட நம்பி தான் ஆகணும் போல். பட் எனக்கு இதிலெல்லாம் வந்து உடன்பாடு கிடையாது. நான் வந்து ஒரு ப்ராக்டிக்கல் பர்சன் தான். இந்த மாதிரி பிரேதமாக அலைவாங்கன்றதெல்லாம் எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, அதனால் யாராக இருந்தாலும் செத்ததுக்கப்புறம் அவங்களுக்கு செய்ய வேண்டியது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெத்த புள்ள வந்து செய்யணும். அப்படி பெத்த புள்ள கையில் வந்து எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு அவங்க வந்து தகனம் செய்யப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த 11வது நாள் காரியமோ 16வது நாள் காரியமோ ஒரு வருஷம் கழித்து செய்வாங்க. அது எல்லாமே வந்து நல்லபடியாக வந்து செஞ்சுட்டா அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த பிண்டமெல்லாம் கூட வைப்பாங்க போல். அது என்னன்னு சரியாக எனக்கு தெரியல அந்த ரிச்சுவல்ஸு. இந்த மாதிரி செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த ஆன்மா வந்து நிம்மதியாக அந்த பரலோகம்ன்ற இடத்துக்கு போய் சேரும்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அனாதையாக செத்துடுவாங்க பாருங்கள். அந்த மாதிரி செத்துட்டா அவங்களுக்கு பிள்ளைங்க இருந்தும் பிள்ளை கையால் வந்து எதுவுமே வந்து செய்யலை அப்படின்னா அந்த மாதிரி ஆன்மாக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா பிரேதமாக அலையுமாமா. அதனால பார்த்திங்கன்னா அதை விட பாவம் அதை விட கொடுமை ஒன்றும் கிடையாது. வாழ்நாள் முழுக்க வாழ்கிறப்ப தான் சித்திரவதையை அனுபவிச்சுட்டோம். ஸோ செத்ததுக்கப்புறம் கூட பிரேதமாக அலைஞ்சு நம்மளோட கஷ்ட நஷ்டத்தை வந்து யார்கிட்ட சொல்லிக்க கூட முடியாது. அதை நினச்சி பாருங்க, அந்த சித்திரவதையை நினச்சி பாருங்க. அதனால் என்னுடைய அம்மாவுக்கு எல்லா விதத்துலேயுமே நல்லபடியாக செஞ்சதுனால அவங்களோட ஆன்மா வந்து சாந்தி அடையும் சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ கடவுளை நான் வேண்டிக்கிறேன். இதெல்லாம் நான் ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, எனக்கு ஒரு இன்சிடெண்ட் வந்து ஞாபகம் வந்தது. நான் அபுதாபி போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஷேர்ட் அக்கமடேஷனில் இருந்தேன். அப்போ என்னுடைய ரூமில் இருந்த இன்னொரு கேரளைட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷமாக அபுதாபியில் அங்கே ஒரு பெட்ரோல் கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது வந்து அட்னாக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அது கவர்மெண்ட் கம்பெனி தான். அந்த கம்பெனிலலாம் நல்ல சேலரி, 18 வருஷமாக ஒர்க் பண்ணுறாரு. அவர் அங்கேயே போய் செட்டில் ஆகிட்டார். அவர் நினச்சாருன்னா அவரோட சேலரி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18,000 திராம். மாதத்துக்கு ஒரு 18,000 திராம் வாங்குறவங்க ஷேர்ட் அக்கமடேஷனில் ஒரு 500 600 திராம்ஸ் கொடுத்துட்டு பெட் ஸ்பேஸில் தங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனாலுமே நிறைய பேர் வந்து காசு காசுன்னு காசு சேர்த்து வைக்கணும்னு தான் நினைப்பாங்க.
அந்த மாதிரி இருக்கப்ப அவர் கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா அவரை வந்து ரொம்பவும் பார்த்து பார்த்து வளர்த்த அம்மா போல். அந்த அம்மாவை வந்து செத்து போனதுக்கப்புறம் இவர் போக முடியலையாம், போகலையாம். ஸோ கொரோனா டைமு இங்கே வந்து பேன் பண்ணிட்டாங்க, போக முடியலன்னு சொல்லிட்டு அவரோட அம்மா பார்த்தீங்கன்னா இறந்து போயிருக்காங்க. இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட அக்கா பையனை வச்சு அவங்க அம்மாவுக்கு எல்லா காரியத்தையும் வந்து அவங்க செஞ்சுருக்காங்க. பார்த்துக்கோங்க. அந்த கேரளைட்டோட கூட பிறந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா 3 பேராம். அந்த 3 பேரில் அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா இறந்ததுக்கப்புறம் கஷ்டப்பட்டு முன்னுக்கு கொண்டு வந்திருக்காங்க. 2 பிள்ளைங்களை வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கோ வந்து தத்து கொடுத்துட்டாங்க போல். 3வது போல் இவரை பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வந்து பாசம் காமிச்சு ரொம்பவும் வந்து பாலூட்டி சீராட்டியெல்லாம் வளர்த்துருக்காங்க. இவர் என்னடான்னா அபுதாபி வந்து செட்டில் ஆகிட்டு அங்கே அதுக்கப்புறம் ஊருக்கு கூட கரெக்டாக போனாரா வந்தாரா, அம்மாவை கடைசியாக நல்லபடியாக பார்த்துக்கிட்டாரா என்றது ஒன்றுமே புரியல. ஆனால் அவருக்கு கல்யாணமாகி 2 பிள்ளைங்க இருக்குது. அந்த 2 பிள்ளைங்க கூட தினமும் வீடியோ கால் வந்து பண்ணுவாங்க. ஓகேவா? பண்ணுறப்பெல்லாம் கத்திக்கிட்டே இருப்பார். நான் ஒரு தடவை கேட்டுட்டேன், என்ன சார் எப்போ பார்த்தாலும் நீங்கள் வந்து பிள்ளைங்களை கத்திக்கிட்டே இருக்கீங்க, என்னதான் இருந்தாலும் ஆம்பளை பசங்க இல்லையா, செல்லம் கொடுத்து பாருங்க திருந்துவாங்க, நீங்கள் இப்படியெல்லாம் கத்த கத்த உங்கள் மேலே ஒரு வெறுப்பு வந்துடும் இல்லையா, நீங்கள் வேற தூரமாக இருக்கீங்க இல்லையா அப்படின்னா ஆம்பளை பசங்களை அப்படி தான்ப்பா வளர்க்கணும், இல்லைன்னா ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. ஒவ்வொரு தடவை வீடியோ காலில் பார்த்தீங்கன்னா அது தொலக்குனியா, அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணியா, படிச்சியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹார்ஷாக பிஹேவ் பண்ணுவார். அதனால் அவருக்கு வந்து இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க சார், பிள்ளைங்களுக்கு வந்து நீங்கள் சாஃப்டாக பேசினாலே கேட்டுப்பாங்க அப்படின்லாம் நான் சொன்னேன். ஆனால் அவர் வந்து அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுப்பா, ஆம்பளை பசங்களை அப்படி தான் வளர்க்கணும் அப்படிலாம் சொன்னார். ஆனால் அவரை பார்த்தீங்கன்னா அவ்வளோ செல்லம் கொடுத்து அவங்க அம்மா வளர்த்துருக்காங்க. கடைசியாக அந்த அம்மா இறந்ததுக்கப்புறம் அவர்னால அந்த சூழ்நிலை காரணமாகவோ இல்லைன்னா வேற என்ன காரணமாகவோ தெரியல, அவரால் போகக்கூட முடியல. நான் கேட்டிருந்தேன், அது எப்படி சார் அம்மான்றதுனால நீங்கள் தானே செஞ்சுருக்கணும், அவங்களோட ஆன்மா வந்து சாந்தி அடையணும் இல்லையா? அவர் சொன்னார், இந்த மாதிரி அக்கா தானே, அக்கா பையன் தானே, அது ரத்த பந்தம் இருக்குது இல்லையா, அதனால் வேறு வழி இல்லாமல் அந்த பேரனை வச்சு செய்ய வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அந்த அம்மா பாருங்க கஷ்டப்பட்டு வளர்த்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சொத்து, கேரளாலலாம் பார்த்தீங்கன்னா சென்ட்டு கணக்கில் இருக்கும், 10 சென்ட்டு 20 சென்ட்டுன்னு சொல்லிட்டு நிலம் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த 10 சென்ட்டுக்கு பெரிய பெரிய வீடுங்கள்லாம் கட்டி வச்சுருப்பாங்க. அங்கெல்லாம் எப்படின்னா பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா வந்து ஒரு வீடு கட்டிக்கிட்டாங்கன்னா வீட்டில் எத்தனை பிள்ளைங்க இருந்தாலும் அத்தனை பிள்ளைங்களும் தனித்தனியாக வந்து வீடு கட்டியே ஆகணும். அது வந்து சென்டிமெண்டலாக பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே கட்டிப்பாங்க போலாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய வீடு இவருக்கு வந்து அவங்க அம்மா எழுதி கொடுத்துருக்காங்க. சொத்து பத்து எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா மூலமாகவும் அவங்க அப்பா மூலமாகவும் இவருக்கு வந்து இருக்குது. அதை தாண்டியும் அவர் பல வருஷமாக அங்கே அபுதாபியில் வந்து பல லட்சம் சம்பாதிச்சு சேர்த்துக்கிட்டே இருக்காரு. அது பத்தாதுன்னு அவங்க அம்மா கொடுத்த வீடை பார்த்தீங்கன்னா ரெண்ட்டுக்கு விட்டுட்டாங்க போல். விட்டுட்டு இவர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இடத்துல ஒர்க் பண்ணுறாரு இல்லையா, இவர் பர்சனல் லோன் போட்டிருக்காரு. என்னவோ ஒரு 30 லட்சமோ ஒரு 35 லட்சமோ பர்சனல் லோன் போட்டு, அங்கே பர்சனல் லோனாக இருந்தாலும் வட்டி வந்து கம்மி தான். அதனால் அந்த பர்சனல் லோன் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா இவர் இவரோட ஃபேமிலிக்கு தனியாக ஒரு பெரிய வீடு கட்டியிருக்காங்க.
கேரளாலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 25 லேக்ஸ்க்கே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக கட்டிடுறாங்க. அது எந்த அளவுக்கு அது வந்து சாத்தியமாகும்னு தெரியல. இங்கெல்லாம் ஒரு 25 லேக்ஸ்க்கு 35 லேக்ஸ்க்கு ஒரு சின்ன வீடு கூட வாங்க முடிய மாட்டேங்குது. ஆனால் அவங்க எல்லாமே காமிக்கிறாங்க ஃபோட்டோஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு ஆச்சரியமாக இருக்குது. பெரிய பெரிய வீடுங்களாக இருக்குது. நிறைய வீடை சுற்றி வந்து நிலமும் வந்து விட்டு வைக்கிறாங்க. 10 சென்ட் 20 சென்ட் அந்த மாதிரி தான் கட்டிக்கிறாங்க. அவர் சொல்லுவார், என்ன தெரியுமா சொல்லுவார், எனக்கு எப்போ வேலை போகும்னு தெரியாது. எப்படி ஆல்ரெடி 13 18 வருஷமாக அங்கே இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கவங்க எப்போ எனக்கு வேலை போகுமோ தெரியாது, என்ன ஆகுமோ தெரியாது, அப்படி எனக்கு ஏதாவது வேலை போச்சுன்னா நான் வந்து இந்த கடனை நான் அடைக்காமல் போயிடுவேன், நான் அதுக்கப்புறம் திரும்பி வர மாட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு கடனை வாங்கிட்டு அந்த கடனை அடைக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி அவங்க மாதம் மாதம் சம்பாதிக்கிற அந்த பல லட்சத்தை வந்து என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அதெல்லாம் தாண்டி வந்து வீட்டில் அவங்க அப்பா அம்மா கொடுத்த சொத்து சுகம், பாட்டன் பூட்டன் சொத்தெல்லாம் கூட இவங்களுக்கு வந்து சேருது. அதெல்லாம் வச்சு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அதனால் ஒரு ஜனங்களுக்கு ஒரு திருப்தின்றது இல்லை. அதெல்லாம் தாண்டி வந்து காசு காசுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து மணி மைண்டடாக வந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணுறேன். இந்த மாதிரியெல்லாம் பார்த்த என்கிட்ட வந்து நான் மணி மைண்டடு அது இதுன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் எத்தனையோ பேர் கமெண்ட்ஸ் வைக்கிறானுங்க. இதெல்லாம் நினச்சாலே வந்து அருவருப்பாக இருக்குது. நான் அந்த மாதிரிலாம் இருக்கப்ப நான் எங்கள் அம்மா கிட்டேயே கடைசி 2 வருஷமாக நான் பக்கத்திலே நான் இருந்து அவங்கள பார்த்துக்கிட்டேனே, எவன் பார்த்துப்பான்? எங்கள் அப்பா அம்மா கிட்ட இருந்து எனக்கு ஒரு பைசா ஒரு சொத்து கூட வரப்போகிறது இல்லை. அந்த மாதிரி சொத்து சுகம் கொடுத்தவங்களுக்கே கடைசியில் அவங்களுக்கு போயிட்டு ஒரு காரியம் செய்யறதுக்கு கூட பிள்ளைங்களுக்கு வந்து மனசு வர மாட்டேங்குது. எத்தனை பேர் அமெரிக்காலெல்லாம் கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை வந்து அனுப்பி வைப்பாங்க. அங்கே போயிட்டு பிள்ளைங்க செட்டில் ஆகிட்டு அப்பா அம்மா செத்தா கூட எங்களால் வர முடியாது, நாங்கள் இங்கே பிஸியாக இருக்கோம், நாங்கள் இங்கே செட்டில் ஆகிட்டோம், நீங்களே பார்த்துக்கோங்கன்னு எத்தனை நம்ம பார்க்குறோம். இது படத்தில் பார்க்குறோம், நாடகத்தில் பார்க்குறோம், நிஜ வாழ்க்கையில் எத்தனைங்க பார்க்குறோம். சொத்து சுகம்லாம் வந்து எழுதி வச்சா கூட பிள்ளைங்க வந்து பெற்றவங்களை பார்த்துக்க மாட்டாங்கங்க. நான் பார்த்துக்கிட்ட அளவு யாரும் பார்த்துக்க மாட்டாங்கங்க. நாளைக்கு எனக்கே பிறந்தா கூட அந்த பிள்ளைங்க என்னை இந்த அளவுக்கு பார்த்துப்பாங்களான்றது டவுட்டு தான். அதனால நிஜமாவே எங்கள் அம்மா வந்து புண்ணியம் செஞ்சிருந்தா தான் இந்த மாதிரி ஒரு பிள்ளையை பெற்றிருப்பாங்க. என்றைக்குமே நான் கடனை வாங்கினா அந்த கடனை அடைக்காமல் விட்டது கிடையாது. முன்கூட்டியே வந்து ப்ரீ க்ளோஷர்லாம் பண்ணியிருக்கேனே தவிர நான் கடனை வந்து வாங்கிட்டு ஏமாற்றணும்னு நினச்சது கிடையாது. இந்த மாதிரி வந்து யார் சொத்து மேலேயும் நான் வந்து கண்ணு வச்சது கிடையாது. நான் சொந்தமாக உழைச்சி தான் நான் இன்றைக்கி வந்து வீடு வாசல் நான் அமைச்சிக்கிட்டேன். அம்மாவுக்கும் நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் செலவு பண்ணேன். இன்றைக்கி அவங்க இறந்ததுக்கப்புறமும் கிட்டத்தட்ட 85,000 ரூபாய் செலவாயிருக்குது. அதில் அது இதுன்னு சொல்லிட்டு மற்றவங்க கொடுத்தது மற்றவங்க பண்ணதெல்லாம் கழிச்சிட்டா கூட நான் கிட்டத்தட்ட ஒரு 65,000 கிட்ட நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் எதையுமே எதிர்பார்க்காம, எந்த ஒரு பிரதிபலனையும் நான் வந்து எதிர்பார்க்காம, என்னுடைய கடமை, அவங்க வயத்தில் அந்த பிறந்தோம் இல்லையா, அந்த ஒரு கர்டசிக்காக நம்ம வந்து அவங்கள பார்த்துக்கிட்டு தான் ஆகணும். நம்ம அம்மாவை நம்ம பார்த்துக்கலான்னு யார் பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து காப்பாற்றினேன். மற்றவங்கள மாதிரி முடியல, அவங்க சொத்து சுகம்லாம் நம்ம எழுதி வாங்கிக்கிட்டு நம்ம அனாத ஆசிரமத்தில் போய் விட்டுடணும், அப்படி இல்லைனா கூட செத்தா கூட பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி எத்தனை பிள்ளைங்க இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்ட்டில் நானும் ஒரு மாணிக்கமாக தானே இருக்கேன். இப்போ ரீசெண்டாக நான் தெலுங்கில் ஒரு படம் பார்த்தேன். அந்த படத்தோட டைட்டில் மாதிரி தான் நான் இருக்கேன். அதே போல் இந்த கன்னடத்தில் ஒரு சாமி பாட்டு வரும், கிருஷ்ணன் பாட்டுன்னு நினைக்கிறேன். அதில் கூட சொல்லுவாங்க மகுகலா மாணிக்கம்னு. அதனால் இந்த ஜனங்கள்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மாணிக்கமாக தான் நான் இருக்கேன். எப்படி பார்த்தாலும் நான் வாழ்கிற வாழ்க்கை, என்னுடைய சிந்தனை, என்னுடைய அந்த பக்குவம் யாருக்கும் வராதுங்க. அதனால் சேத்துல மலர்ந்த செந்தாமரையாக தான் நான் இருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வயிற்றுல பிறந்ததுனால தானே என்னால் வந்து இருக்க முடியுது. அப்படிப்பட்ட ஒரு அம்மாவை வந்து நல்லபடியாக பார்த்துக்கலன்னா அதை விட பாவம் என்ன இருக்குது சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரையும் புத்தனாக பிறந்து புத்திசம் என்ற ஒரு ரிலீஜனே வந்து உருவாக்கியிருக்காரு. அது பத்தாதுன்னு சன்னியாசம் போயிட்டு குடும்பத்தை தவிக்க விட்டுட்டாரு. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. என்னை பொறுத்த வரையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை பெற்றுக்கிட்டு குடும்பத்தை நல்ல விதமாக நம்ம வந்து கொண்டு போய்கிட்டே நம்ம அந்த தாமரையில் மேலே இருக்கிற தண்ணி போல் ஒட்டி ஒட்டாமல் இருந்து நம்ம ஸ்பிரிச்சுவலாக இருந்து நம்ம இந்த உலகத்தை விட்டு நம்ம நிம்மதியாக போகணும், அடுத்த ஜென்மம் எடுக்கக்கூடாதுன்னு தான் நான் வந்து ஒரு முடிவோடு இருந்தேன். நான் என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியல, எந்த ஜென்மத்து பாவம் வந்து இந்த ஜென்மத்தில் எனக்கு குடும்பம் குழந்தைன்னு அமையாமல் போச்சுன்னு தெரியல. ஆசைக்கு வேணும்னா ஒரு நாள் ராத்திரிக்கு வந்து நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, மணி மைண்டட் பீப்புள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அந்த காசை தூக்கி போட்டாலோ இல்லைன்னா நம்மளை வந்து பிடிச்சியோ பார்த்தீங்கன்னா நம்ம கூட படுக்கிறதுக்கு பொம்பளைங்களும் ரெடியாக இருக்காளுங்க, ஆம்பளைங்களும் ரெடியாக இருக்கானுங்க. சரியா? அது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபார் ஃபன்னு தான். அந்த மாதிரி வந்து எத்தனையோ பேர் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் தாண்டி நம்ம நல்ல விதமாக வாழ்க்கையை கொண்டு போகணும், நம்ம குடும்பத்தை வந்து நம்ம தான் பார்த்துக்கணும், நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது ஒன்றுனா நம்ம தான் நிற்கணும்னு சொல்லிட்டு எத்தனை பேர் வந்து இருக்காங்க சொல்லுங்கள். அதே நேரத்தில் நிறைய பெற்றவங்க பிள்ளைங்க தான் எல்லாம், அவங்க பிள்ளைங்க தான் வசதி, மற்றவங்கெல்லாம் வந்து வீணாக போனவங்கன்னு சொல்லிட்டு தாழ்த்தி பேசுவாங்க. அந்த மாதிரி பேசி ஒன்றுத்துக்கும் தேராத தண்ட கருமங்கள்லாம் வந்து தலையில் வச்சுக்கிட்டு ஆடினாலும் அந்த பிள்ளைங்க உருப்படவே மாட்டானுங்க கடைசி வரையும். அந்த மாதிரியும் பாவம் செய்யாதீங்க. அதே நேரத்தில் வந்து புள்ள வந்து ஏதாவது ஒரு நல்லது செஞ்சானா அந்த புள்ளைய பாராட்டலனாலும் அந்த புள்ளைய வந்து மனசு வேதனைப்பட வைக்காதீங்க. உன் அக்கத்து பக்கத்தில் இருக்கவனும் உன் பிள்ளையா நீ வந்து நினச்சன்னா நீ அந்த மாதிரி வந்து கஷ்டப்படுத்த மாட்ட. இந்த மாதிரி பக்குவம்லாம் என்ன மாதிரி மனுஷனுக்கு தானேங்க வரும், மற்றவங்க எல்லாம் வந்து மிருகமாக தானே இருக்காங்க. அதனால் அந்த மாதிரி ஜீவன்களுக்கெல்லாம் இந்த மாதிரி எதையுமே சொல்லி புரிய வைக்க முடியாது. ஸோ என் சேனலில் என்னுடைய வீடியோஸ்லாம் பார்க்குறீங்கன்னா என்னுடைய அந்த திங்கிங்க்கு நிறைய பேரும் வந்து ஒத்து போயிருந்திருப்பீங்க. அதனால் என்னை பிடிச்சதா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியோ என்னை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, என்னுடைய வீடியோஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால் அந்த மாதிரி ஒரு சில நல்ல ஜீவன்களை நான் வந்து ஹர்ட் பண்ணலை. அவங்களுக்கு தெரியும் அவங்க எப்படி இருக்கணுமோன்றது. அவங்கள வந்து கடவுள் நல்லபடியாக தான் படைச்சிருப்பாரு. அந்த மாதிரி நல்ல ஜீவன்களுக்கெல்லாம் நான் எந்த அட்வைஸும் கொடுக்க விரும்பலை. அவங்க வந்து எப்பயும் போல் இருக்கலாம். பட்டு ஏகப்பட்ட நச்சு கிருமிகளும் இருக்க தான் செய்யுது. அதுங்கெல்லாம் வந்து திறந்த வீட்டில் நாய் நுழையிறப்பால என்னுடைய வீடியோஸ்லாம் பார்த்துக்கிட்டு என்னுடைய நல்லது கெட்டதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு என்னுடைய விரலை வச்சு என் கண்ணையே குத்துறதுக்கு ரெடியாக வந்து காத்து கிடக்குது. அந்த முட்டா ஜனங்களுக்கும் நான் வந்து சொல்ல விரும்புகிறேன், அந்த மாதிரியெல்லாம் பாவம் செய்யாதீங்க. நல்லபடியாக இருந்து நல்லபடியாக போய் சாவுங்க. பிறக்கிறது ஒரு தடவை தான், சாவுறது ஒரு தடவை தான். அதனால் அதுக்கு நடுவில் வந்து எவ்வளோ பாவம் செய்ய முடியுமோ அவ்வளோ பாவம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களையும் தாக்கும், உங்கள் பிள்ளைங்களையும் தாக்கும், உங்கள் பொண்டாட்டியும் தாக்கும். ஒருவேளை பொண்டாட்டி தப்பு செஞ்சால் புருஷனையும் தாக்கும், அவங்க அம்மா அப்பாவை தாக்கும், எல்லா அவங்க குடும்பமே வந்து விளங்காமல் போகவும் சான்ஸ் இருக்குது. நீங்கள் செய்கிற பாவம் வந்து உங்களோட போகட்டும், மற்றவங்களுக்கும் வந்து அதை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இம்சையை கொடுத்துட்டு போயிடாதீங்க. ஒவ்வொரு வீடியோக்கும் குறைஞ்சது 2 hours 3 hours நைட்டில் தூக்கம் வராத நேரமெல்லாம் கூட இந்த மாதிரி ப்ரொடக்டிவாக நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ நல்ல விஷயம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது வந்து காசு எதிர்பார்த்து நான் சொன்னது கிடையாது.
என்னுடைய சேனலை பொறுத்தவரையும் இந்த தமிழில் நான் எந்த வீடியோ போட்டாலும் அது 10,000 பேர் பார்த்தா கூட $1 கூட வரமாட்டேங்குது. அதனால் காசையும் தாண்டி நான் வந்து நல்லதை வந்து 4 பேருக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணி நிறைய பேருக்கு வந்து கொண்டு போனீங்கன்னா, என்னுடைய அந்த தாட்ஸ் வந்து எல்லாருக்கும் வந்து போய் சேர்ந்ததுன்னா என்னுடைய பிறவி பயன் சொல்லிட்டு நான் ரொம்பவும் சந்தோஷப்படுவேன். ஆனால் அது நடக்க மாட்டேங்குது. காசுக்கு காசும் வரல, என்னுடைய வீடியோவும் நிறைய பேர் வந்து பார்க்கவும் மாட்டேங்கிறாங்க. நிறைய நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த ஆவரேஜ் வியூ டியூரேஷனாக ரொம்ப கம்மியாக இருக்குது. இது ரொம்ப சில்லியாக இருக்குது தெரியுமா? இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம போட்டும் யாரும் பார்க்க கூட மாட்டேங்கிறாங்க. யாருமே இல்லாத டீ கடைக்கு யாருக்குடா வந்து தீ ஆத்துறன்ற மாதிரி தான் மனசாட்சி வந்து என்னை வந்து கேள்வி கேட்குது. அதெல்லாம் தாண்டி நான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். யாராவது என்னைக்காவது வந்து இதை பார்ப்பாங்க, அவங்களுக்கு வந்து நல்லதெல்லாம் அவங்க காதில் போய் சேரும் சொல்லிட்டு தான் நான் நல்ல ஒரு எண்ணத்தோட தான் நான் இந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால் வந்து நான் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப வித்தியாசமானவன், நான் ரொம்ப ஒரு ப்ராக்டிக்கல் பர்சன். அதனால் இதெல்லாமே நீங்கள் வந்து நான் சொன்னதெல்லாம் உண்மை, நான் சொன்னதுலலாம் பாயிண்ட் இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா என்னுடைய வீடியோஸ் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேர் பார்க்கட்டும். நல்லது வந்து 4 பேருக்கு ஷேர் பண்ண தப்பு கிடையாது. கண்ட கண்டதெல்லாம் ஷேர் பண்ணி கண்டதெல்லாம் வந்து ஃபேமஸ் ஆக்குறீங்கல்ல, இதெல்லாம் ஃபேமஸ் ஆக்கி தொலைங்க. அப்போ தான் வந்து நான் ஃபேமஸ் ஆகுறனோ இல்லையோ, என்னுடைய தாட்ஸ் ஃபேமஸ் ஆச்சுன்னா போதும்.